நேற்று நான் அந்த கோயிலுக்கு போனானோ இல்லையோ, எல்லாம் ஒண்ணு கூடி சண்டை இருந்தது. பாரு, அது யோசிக்கணும், அது மூஞ்சும் முடியும் பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருந்துகிட்டு.
எதுக்கு நான் தேவையில்லாம பேசுறீங்க? நான் அவனை கூப்பிடுறேன், நீ என்ன சொல்ற? அவன் தானே வந்து தேவையில்லாம எதுக்கு இப்போ தேவையில்லாம நின்று பேசுறீங்க?
ஏ, நான் வீட்டுல இருந்துட்டு நாங்க எது பேசிட்டு இருக்கோம்? இப்ப நீ தான் இப்ப வந்து எதுக்கு நான் என்ன பேசுனேன்னு கேட்கறேன். நான் உன்னை பேசினேன், நான் உன் பேரை சொல்லி பேசினா, உன் ஊரை சொல்லி பேசினா? ஏ சொல்லு, நேற்று நான் கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் எல்லாம் ஒண்ணு கூடி என்ன பேச சண்டை வச்சுனீங்க?
சரி, உங்களை பற்றி பேசணும்னு யார் சொன்னா?
கேமரால ரெக்கார்ட் ஆகுது இல்ல?
என்னன்னு
இப்ப நீ தான் வம்பு இழுத்த.
என்னன்னு
எத்தனை மாசம் இங்க இருக்க போற சொல்லு. நீ
எத்தனை மாதம் இருக்கணும்?
தலைவலியா இருக்குது அவங்கள மாதிரி ஆளுங்களால. வீட்டுல 1008 பிரச்சனை எனக்கு.
நாங்கள் என்ன பண்ணுறது?
இப்ப நீ எதுக்கு என் வாசல் முன்னாடி நின்று கத்திட்டு கிடக்குற?
இது இப்போ உங்கள் வாசலா? இப்போ நான் நிற்கிறது உங்கள் வாசலா?
இப்ப நான் வீட்டுக்குள்ள இருந்தா என்ன ஏன் சீண்டன? நீ தானே சீண்டன.
நீ ஏன் சொல்கிற?
நான் என்ன சொன்னேன்னா, மரியாதை கொடுக்காம பேசாத, அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
இப்போ என்ன சொன்னீங்க? சரி, நீங்கள் என்ன சொன்னீங்க இப்போ?
நீ ஏன் வாப்போன்ற?
சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்லிட்டு போனீங்க உள்ள?
நான் என்ன சொல்லிட்டு போனேன் சொல்லு, நீயே சொல்லு.
யார் புறம்போக்கு?
யார் புறம்போக்கு?
இப்போ நீங்கள் சொல்லிட்டு போனீங்க யாரா?
நீ புறம்போக்கா? உன்னை சொன்னா?
நீ ஏன் நீங்கள் ஏன் சொல்லிட்டு போறீங்க அந்த மாதிரி?
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? நீ புறம்போக்கு சொன்னா?
ஓ, பேர் சொல்லி இப்போ நான் பேர் சொல்லி சொன்னதான் உங்களை சொல்லணும்னு அர்த்தமா?
பேர் சொல்லி சொன்னவங்களே சும்மா விட்டு வச்சிருக்கேன் நானு.
ஆ,
போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க எவ்வளவு நேரம் ஆகும்? நீ பார்த்த இல்ல?
அவங்கள போலலாம் நாங்கள் கிடையாது, தெரியுமில?
உன் பேரை சொல்லி ஏன் நீ புறம்போக்குடான்னு சொன்னா நானு?
ஆ, ஏதோ சொல்றிய, ஏதோ சொல்றிய.
இப்ப சொன்னேன் நானு.
இப்போ உள்ள போகும்போது என்ன சொல்லிட்டு போனோம்? சரி, உள்ள போகும்போது என்ன சொல்லிட்டு போன சொல்லு.
ஏ, உங்களுக்கு வேற வேலை இல்லைன்னா எங்க போய் சாவுங்கடா. என்ன ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
ஏன் உனக்கு இல்லை? உனக்கு அதை போல தெரியாது.
புறம்போக்கு நான் உன்ன சொன்னேன், நான் சும்மா வம்புக்கு இழுக்காதீங்க. ஏ, கூட்டிட்டு போ அவனை.
ஆ சரி, இப்போ நான் அவனை கூப்பிட்டேன் கத்தி, உங்களுக்கு என்ன வலிச்சது?
ஏ, நான் வீட்டுல இருக்கேன், இவ்வளவு
நான் அவனை கூப்பிட்டேன் கத்தி, உனக்கு என்ன வலிச்சது?
நான் உன்ன சொன்னேனா?
இப்போ என்ன சொன்ன? எங்க ஒட்டு கேட்கறேன்னு யாரை கேட்கற? நான் நின்னே தான் பேசுறேன். ஒட்டு கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நேரம் நின்று தான் கேட்கறேன். நான் என்ன செவுத்து ஓட்டலாம் நீ என்ன கேட்கறேன்?
ஏ, என்னையா அராஜகமா இருக்குது.
ஏய் ஏய் பட்டார்னு அடிச்சிருவான் எதனா கம்னு.
நீங்க எல்லாம் வந்து உட்கார்ந்து சம்பாதிச்சா கூட என்னத்தை சாதிக்க போறீங்க?
புரியல, ஒன்றும் புரியல.
உன்னை நான் புறம்போக்கு சொன்னேன்னா நீ தான் என்ன கூப்பிட்ட, வம்புக்கு கூப்பிட்ட, நான் வெளியில வந்தேன்.
சரி, யாரை சொல்லிட்டு இப்போ யாருமே இப்போ யாரை சொல்லிட்டு போன? நான் நிக்கிறது நல்லா பார்த்தேன். யாரை சொல்லிட்டு போன உள்ள? தெளிவா பேசு. யாருக்கு உள்ள சொல்லிட்டு போன நீனு?
நான் என்ன சொன்னேன்னு சொல்லு நீ.
சரி, என்ன சொன்ன?
நான் ஒண்ணும் சொல்லல, நீ தான் நீ எனக்கு வம்பு கொடுத்த.
ஆள் இல்லை நேரத்துல கூடி உண்ணு கூடி பேசுறான்னு புறம்போக்கு அப்படின்ட்டு போற.
அப்ப நீ கூடி பேசுனது உண்மைன்றது ப்ரூவ் பண்ணிட்டல்ல.
சரி, நான் உன்னதான் பேசணும்னு உன்னை சொன்னா உன் பேரை வச்சு நாங்க அவங்க பேசணும்னு நீ சொல்ற.
நீயே ஒத்துக்கிற.
என்னன்னு
நான் எதையோ சொன்னா நீ உன்னை பேசுனதா நீ நினைச்சுக்கிட்டனா அது உன் தப்பு.
அது
நீ கூடி பேசுனது உனக்கு தெரியுது.
அததான் நான் உங்ககிட்ட சொல்றேன். நான் உங்ககிட்ட எதாவது பேசினாலும் உன்ன பேசணும், நீ ஏன் நினைச்சுக்கிற? அது உன் தப்பு.
ஏ, உன் பேரை சொல்லி நான் பேசுறேன்,
நான் அங்க உங்க சொல்லி பேசலையா? யாரா அப்ப புறம்போக்குன்ற?
நான் சொல்லல. நீ புறம்போக்குன்றது நீயே புரிஞ்சுக்கிட்ட. நான் என்ன பண்ண முடியும்?
ஓ, நானே பிடிச்சிக்கிறேன்னா நான் வேற எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். அவங்கள போல நினச்சிக்காது என்ன, அவங்கள போல நினச்சிக்காது என்ன. நான் வேற மாதிரி, நான் கோளாறு கம்முன்னு இரு. ஒட்டு கேட்கணும்னா என்னகிட்ட வச்சுக்க. நான் அன்னைக்கே சொல்.
இங்க வந்து நிக்கிறதெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஆ,
இனிமே வந்தியா சைலண்டா வீட்டுக்குள்ள போனியா இல்ல அடங்கி கடை.
அப்படிலாம் இருக்க முடியாது. யார்கிட்ட வேணா சொல்லு, என்னால அப்படி இருக்க முடியாது. நான் அப்படிதான்
வீடு தேடி வம்புக்கு வரேன். நான் வீட்டுக்குள்ள பேசினா நீ எதுக்கு நீங்க பாக்குற ஃபர்ஸ்ட்?
வீட்டுக்குள்ள உன்னை பத்தி உன் வீட்டை பத்தி நீயே பேசிக்கணும். அடுத்தவங்களை பத்தி பேச உனக்கு உரிமையே கிடையாது. யார் யா ஓ கூப்பிடு கூப்பிடு.
நான் உன்னை பத்தி பேசினா இப்ப நான் போலீஸ் கூப்பிடல.
நான் நம்பர் தட்டா? எத்தனை பேர் நம்பர் வேணும்? எத்தனை போலீஸ் நம்பர் வேணும்? எத்தனை பேர் நான் கூப்பிடுறேன்? நீ கூப்பிடு, எத்தனை பேர் வேணா கூப்பிடு. நான் இங்கே நிக்கிறேன்.
என்ன அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ என்ன பேசுன? யாரு பேசுறது உனக்கு தான் உரிமை இருக்கு. நீ யாரு? நீ என்ன பேசுறதுக்கு?
உன்னை நான் என்னடா பேசுறேன்? நாய் முட்டாளே.
நீ ஓ இப்ப என்ன பேசுற? ஓ
இப்ப என்ன வம்புக்கு இழுக்கிற, வம்புக்கு இழுத்தா அப்படிதான் பேசுவாங்க.
நீ பேச நீ பேசுற மாரி நான் பேச மாட்டேன். உன் வார்த்தை வேற, என் வார்த்தை வேற. நான் வார்த்தையை கட்டுப்படுத்திட்டு இருக்கிறேன்.
இந்த கேமரா பிக்ஸ் பண்றப்ப என்னென்ன பேசுன
ஆ, என்ன பேசுன? இரு என்ன பேசுன சொல்லு.
நீயே சொல்லு. நான் அங்கதான் நின்றுகிட்டு இருக்கேன்.
எனக்கே ஞாபகம் இல்லை. அதான் ஞாபகம் இல்லை, சொல்லு நீ.
முட்டாள் மாதிரி இவரு, கிழவ மாதிரி இருப்பாரு, யூடியூப் சேனல் வச்சிருப்பாரா, $100 வருமா, ஃபாரின் போயிட்டு வந்துட்டார், உனக்கு எதுக்குடா இந்த மயிறு?
ஆ ஆ ஆ ஆ உன் பேர் சொன்னானா? இப்ப சொல்லு. உன் பேரை சொன்னா இப்ப என்ன கேட்ட? நான் எதை கேட்டாலும் உன் பேர் சொன்னான்னு கேட்டேன். இப்ப நான் அங்க பேசணும்ல, உன் பேர் சொல்லி பேசணும். நான் உன் பேர் ஏய்
ஏய் நாயே, உங்க வீட்டுல எவன்டா ஃபாரின் போனா?
யாரு?
நீ போனியா?
சரி, இப்போ இங்க யார் யாரும் இல்ல. அப்ப யார போறோம் இல்ல? உன் பேரை சொன்னேன்னு கேட்டல. நாங்க பாரு
ஏ நான் வீட்டுக்குள்ள இருந்தேன், என்ன வம்பு சண்டைக்கு இழுத்து நீ பேசிக்கிட்டு இருக்க, நாசமா போயிடுவேன்.
இரு, என் வீட்டுல ஃபாரின் யாரும் போலன்னு உங்ககிட்ட வந்து எல்லாம் சொல்லிட்டு போனாங்களா? உங்க
ஏ உங்க உட்கார வேற வேலை வெட்டி இல்லையா? கூட்டிட்டு போங்கடா அவனை.
ஏய் போல அடிக்கா.
வீட்டுக்குள்ள நான் இருக்கேன், வந்து இங்க கத்திக்கிட்டு கிடக்குற நாய் மாதிரி.
யாரு நாய் போல நீ உள்ள பயந்துட்டு பேசுற, சரியா? நான் கிடையாது.
பிரச்சனை பண்றதுக்குன்னு வந்து சாவறானுங்க. கேமரா வச்சிருக்க பயம் இல்ல?
சாவறாங்க, பயமே கிடையாது. என்ன பயம்?
கிடையாதுன்னா போய் சாவுங்கடா. ஏன் உயிரை ஏன்டா வாங்குறீங்க?
ஏன் உனக்கு அந்த சாவு வராதா? போ, கணக்குல இப்படி போ, வெளியே வந்துடாத. அந்த சாவை நான் காட்டிடுவேன் உனக்கு. உன் வீட்டுல நீ இருக்கிற, நான் உன்கிட்ட பிரச்சனைக்கே வரல. அவங்கள பத்திலாம் பேசுற, நான் அவங்கள உன்னைய பத்தி பேசுங்க.
டேய் நாயே, அது பேசுனதெல்லாம் காதுல விழுந்தது இல்ல? எவ்வளவு கொச்சு கொச்சையா பேசுறேன். நான் உன்னை அந்த மாதிரி பேசுனேன்னா
நான் என்ன யாரு யார நாயின்ற? நீ நாயின்னு சொல்றதுக்கு நான் யாரு? நீ என்ன நாயின்னு சொல்ற, நீ யாரு?
இப்ப நீ நான் உள்ள இருந்தாலும் நீ தான்டா சீண்டுன.
ஏய் அதெல்லாம் நீ ஏன் அந்த மாதிரி சொல்ற? நான் அவனை கூட்ட உனக்கு என்ன வலிக்குது? யார் போறோம் போக்கு? கேவலமா வார்த்தை விட்டது நீனு. வேணாம், அமைதியா போ, நான் அமைதியா போறேன். உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். உன்னை நான் தேவையில்லாம பேசல, என்னை நீ பேசுற வேலை வச்சுக்காத, அவ்வளவுதான்.
நான் உன்னை புறம்போக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
சரி, யார சொன்ன? என் பேரை சொன்ன?
நீ ஃபர்ஸ்ட் இங்க நின்றது கூட தெரியாது. நீங்க கூட்டினதான் வந்தேன் நான்.
ஐயோ அடே அப்பா, அது என்ன சொல்றாரு உள்ள போயிட்டு? நான் பேசுறதெல்லாம் ஒட்டி கேட்கறேன் பாரு, எப்படி நின்னு கேட்கறேன் பாரு. பயமே இல்லை உனக்கு. பயம் இல்ல,
ஏன் இருக்க கூடாது? பயம் இருந்தா நீ இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டே.
ஆமா பயமே இருக்காது.
உங்க அப்பா அம்மாவெல்லாம் வந்து அங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, நீங்க வந்து உக்காந்து உட்காந்துக்கிட்டு இருக்க.
யாரு? எங்க அம்மா அப்பா எப்படியோ கஷ்டப்படுறாங்க, உனக்கு என்ன வலிக்குது? எங்க அம்மா அப்பா தானே, அதை நான் பாத்துக்கிறேன். எங்க அம்மா அப்பா தானே கஷ்டப்படுறாங்க,
ஏ வாங்க, எதையோ பேசிக்கிட்டு இருந்தா வந்து ஏன்டா உயிரை வாங்குற?
நீ ஏன் என் குறுக்கால வர? நான் அவனை கூப்பிட்டா நீ ஏன் உள்ள வர?
என்னை பத்தி பேசிட்டு இருக்கான் அவன்.
அவங்கெல்லாம் வந்து நல்ல குறையே கிடையாதுமா.
அவன் என்னையும் அப்படி
சரி, அப்படின்னா நீங்க உள்ள உங்களே புறம்போக்குன்றாரு.
நீங்க என்ன உங்களை பத்தி பேசுறாங்க
ஏ வெளியே யாருங்க ஒட்டு கேட்கற? என்ன தேவையில்லாம பேசுறீங்க நீங்க?
போலீஸ் கூப்பிடுறேன் நான் சரிப்பட்டு வராது.
ஏ யார் வேணா கூப்பிடுங்க, எனக்கு பயமே இல்லை, போங்க.
ஏய் கம்முன்னு வாழ
ஏன் நான் எத்தனை போலீஸ் நம்பர் வேணா நான் தரேன், கூப்பிடு.
அவன் பேசுறதுக்கு சும்மா அவன் பேசுறீங்க.
அம்மா வந்து எதா இருந்தாலும் இங்க நேரில் வந்து பேசுங்க, நான் நிக்கல.
என்ன ஏதோ காணல, அதை எங்க போட்டோன்னு கேட்கணும்.
அம்மா அதெல்லாம் தருதலைங்க, அது கூட பேச வைக்க முடியாது. உன் கூட பேச வைக்கிறது கஷ்டமா இருக்கு.
சரிவா, வார்த்தை வார்த்தை முக்கியம், சரியா? வார்த்தை முக்கியம். நான் நீ பேசுற மாரி பேச மாட்டேன், நான் மறுபடியும் சொல்லிட்டேன்.
இல்லப்பா, அப்பா அவன் என்னதான் கேட்டுட்டு இருக்கான்ப்பா. உங்களை ஏன்ப்பா சொல்ல போறான்?
வீட்டுக்குள்ள இருந்துட்டு நீங்களே ஓட்டு கேட்குறீங்களா? வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு நீங்களே ஓட்டு கேட்குறீங்களா?
என்ன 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 ஏதோ ஒரு இது காணும்னு சொல்லி அவன் திட்டின்னு இருக்கான்.
ஏய் விடாத.
ஏ அப்ப ஒட்டு கேட்கறது ஒத்துக்கிறாடா முட்டாளே.
ஏய் நான் நிக்கிறேன், எப்படி நீ என்ன ஒட்டு கேட்கறேன்னு சொல்லலாம்? நான் ஒட்டு கேட்டா என்ன உனக்கு தெரியுமா?
அப்ப போக வேண்டியதானா? நீ ஒட்டு கேட்டல, கொட்டை இல்ல, போக வேண்டியதானே?
ஏன் நீ சொல்ற? நீ ஏன் சொல்ற? புறம்போக்கு நேரம் சொன்ன.
அம்மா உங்களை யாரும் சொல்லப்பா.
ஏ உன் வீட்டு வாசலே வந்து நிக்கிறேன், என்ன போக வேண்டியதா போக வேண்டியதான்ற?
ஏ அப்ப நீ ஒட்டு கேட்டது உண்மைதானே?
நான் ஒட்டு கேட்கல, நீ ஏன் இந்த மாதிரி சொன்ன?
ஒட்டு கேட்டது உண்மையா இல்லையா சொல்லு.
இல்ல இல்ல என்ன பண்ணுவ?
நீ உனக்கு எதுக்குடா கோவம் வருது? செருப்பால் அடிக்க போயிடு.
வெளியே வந்தனா நான் அதை எடுத்தாந்து அடிச்சிருவேன் நேரா.
ஏய் வேணாம், சொல்றது கேளுப்பா.
வெளியே வந்தனா நான் அடிச்சிருவேன். ஏய் வா வா.
இங்க வா, இங்க பாரு, சொல்றது கேளுங்க.
ஏ யாருடா அடிக்காம? நீ யாருடா?
யாரு?
முளைச்சு மூணு விடல, முளைச்சு மூணு விடல, நீ என்ன அடிக்கிறது?
ஓ விடல, நான் ஊழல விடல உன்கிட்ட சொன்னா ஏது?
இங்க நிக்கிறதே தப்பு, போயிடு.
நீ என்ன பேசுறதே தப்பு, அமைதியாயிரு.
ஏ ரெக்கார்டிங்ல இருக்கு எல்லாம், நாசமா போயிடுவீங்க எல்லாம்.
நான் அதனால தான் பேசுறேன்ற, அதனால தான் பேசுறேன்.
ஏ
யாராவது ஒருத்தவங்க
சரி,
அவன்லாம் முட்டாளுக்கு பிறந்த முட்டாளா இருக்கான்.
நம்ம வீட்டுல நம்ம பத்தி
யாருக்கு தோணுன்னு பேசக்கூடாது.
எனக்கு வார்த்தை விடுறாங்க, நான் வந்து சும்மா இருக்கணும்.
ஓ அது ஓன் பிரச்சனை, ஏன் இங்க இருக்கக்கூடாது?
ஏன்டா இன்னும் பிரச்சனை கொடுக்குற நீ?
ஓய் அமைதியாயிரு.
ஏய் வெளியில வந்தனா ஆகுறதே போயிடு நீ மரியாதை.
அததான் நானும் சொல்றேன், வெளியே வராத.
ஏய் வாடா, சொல்ற கேளுடா. அவன் என்னை பத்தி சொல்லி சொல்றாங்க, நீ
ஓ உன்னை பத்தி சொல்றது வேற, என்னை பத்தி சொல்றது வேற.
ஏ ஒரு நிமிஷம் இரு. ஒட்டு கேட்கறது நீ என்றது ஒத்துக்கிட்டல.
நான் ஒட்டி கேட்கறேன், நீ எப்படி சொல்லலாம்? நான் அண்ணா அந்த சிவத்து விட்டேன், நின்ன எவ்வளவு தைரியமா வந்து இந்த இடத்துல நிக்கிறேன், இங்க தானே நிக்கிறேன் தைரியமா?
உங்களை பத்தி பேசல, எப்படி சொல்லுவீங்க? இல்ல உங்களை பத்தி பேசல எப்படி சொல்லுவீங்க? நீங்க உங்களை பத்தி பேசவே இல்லை, அவன் என்ன
அவன் சண்டைக்கு வராம அவங்களுக்கு டைம் பாஸ்மா, அங்க உட்காந்துக்கிட்டு பேசுறது போக வீட்டு வாசல்ல வரணும்.
சரி
ஆமா, வேற வேலையில உன்னை மாரி வீட்டுல சும்மா உட்காந்து கிடக்குறான்.
அவங்களுக்கு தெரிஞ்சு விடு. நீ சொல்ற அவங்க நம்ம வீட்டுக்குள்ள பேசுனா கூட அவங்கள பத்தி பேசுறேன்ட்டு வந்தா எப்படி அது?
சரி அம்மா, நான் வெளியே நின்று நான் இதை பேசுறேன், நீங்க அமைதியா இருங்க, உங்களை நான் பேசல.
எங்களுக்கு என்ன இது உங்களை பத்தி பேச எங்களுக்கு என்ன அவசியம்?
சரி,
நீ எங்களுக்கு
ஒன்றும் கிடையாது. இந்த காலனில எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாத்துக்கிட்ட நல்லா வயிற்றுக்குள்ள கொட்டிக்காதடா நாயே.
நாளைக்கு என்ன இதுக்கப்புறம் மரியாதை நான் கொடுக்கவே மாட்டேன்.
மாத்தி ஒருத்தர் மாத்தி
நீ என் வயசுல பெரியவன் சின்னவன் அதெல்லாம் அப்புறம், என்ன பேசினா உனக்கு மரியாதையே கிடையாது.
ஏ நீ வாப்போன்னு சொல்றதுக்கு நீ யாரியா?
என்னது?
நீ வாப்போன்னு சொல்ற
நீ நாயன்னு சொல்றது நான் யாரு, நீ பொறம்போக்குன்னு சொல்றது நான் யாரு, நீ யாரு போயிட்டு?
என்ன எத்தனை பேசுறாங்க, என்ன எத்தனை பேசுறாங்க கேட்கல.
ஏய்
நான் உன்னை புறம்போக்கு சொல்லவே இல்லை. அவனா கேக்குறான், அவனா வந்து
ஐயோ சரி, இதுக்கு முன்னாடி என்ன சொன்ன? நான் உன் பேரை சொல்லி சொன்னா எப்படி சொன்னேன்? நீ என்ன புறம்போக்கே சொல்லல.
ஓடுறியா இல்லையா? அங்க இருந்து ஓடு,
சரி, என்ன பண்ண போற?
ஏய்
ஓடு,
வா வா.
கம்முனுடா.
வெளியில போ,
ஐயோ
சரி, என்ன பண்ணணும்?
போ, இங்க நிக்காத.
இல்ல இது உன் வீட்டு ஏதோ இருக்கு வா. இது இங்க நான் காசு கொடுத்து நான் இருக்கிறேன்.
ஒரு நிமிஷம் கேளுடா. நீ உன் பேர் என்னடா?
நான் உன் இஷ்டத்துக்கு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
உன் பேர் என்னடா? நைட்டு கேமரா ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நைட்டு 12 மணிக்கு நாய் மாதிரி கத்திட்டு கடந்தையா இல்லையா?
ம் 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 நாய் மாதிரியா? யாரு
என் வீட்டு வாசல் முன்னாடி கத்தனி எங்களுக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. நான் உன்னை கேட்டேனா?
யார் கத்தனா? யார் கத்தனா?
நீ தான்டா கேட்ட போன்ல பார்த்ததுனால தான் கேட்கிறேன்.
யார்? நீ பாத்தியா? நீ பாத்தியா?
கிளாஸ் எடுத்துட்டு இருந்தா எனக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு.
அது எனக்கு தெரியாது.
நீ நடு ரோட்டுல நாய் மாதிரி கத்திட்டு இருக்க.
நான் ரோட்ல நின்று கத்தனா உனக்கு என்ன?
பொழைக்க வந்தவன் நீ, பொழைச்சிட்டு போய்கிட்டே இரு.
யாரு? அப்படி வந்தவன் தான் நீனும். எப்படி அப்படி வந்தவன் தான் நீனும்.
ஏய்
ஏ, பிரச்சனை பண்றதுக்குன்னே வந்து சேர்றீங்களாடா?
பிரச்சனை பண்றது நீ தான் கேவலமா வாட்டி விட்ட.
ஏ,
நீங்க ஒட்டு கேக்குறீங்களா என்ன?
என்னது வீட்டுக்குள்ள என்னன்னு பேசுற?
நாங்க வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கோம், நீ இங்க நின்று பாக்குறதே தப்பு.
சரி உங்க சரி,
யார பேசணும்னு கேக்குற? நான் உங்க வீட்டு வாசல் முன்னாடி வந்து நான் நின்று நீ பேசுறது நான் கேட்டேனா?
நான் என்னன்னு பேசுனேன்?
மொட்டை மாடிக்கு போனா பேசுறீங்க, போறப்ப வரப்ப பேசுறீங்க.
என்னன்னு பேசிட்டு போறோம், என்னன்னு பேசிட்டு வரோம்? நீங்க தான் கேமரா வச்சுக்கிறீங்களா?
உங்களை தான் ப்ரூஃப் இருக்குல்ல, நீங்க தான் சொல்லணும்.
ஆமா, அதான் நான் என்னன்னு பேசிட்டு போறோம், என்னன்னு பேசிட்டு வரோம்?
ஒண்ணுமே பேசாத போய்
நாங்க எங்க பத்தி பேசுறோம். இப்போ உங்க அம்மா எப்படி சொல்றாங்க? நாங்க உள்ளுக்குள்ள எங்களை பத்தி பேசிக்கிறோம்னு.
உங்களை பத்தி பேசுங்க.
இப்ப நாங்க எங்களுக்குள்ள
யாரு
அம்மா, அவெல்லாம் வந்து வம்பு சண்டைக்குனே வந்து காத்து கிடக்குறானுங்கம்மா.
அதே தான் நானும் சொல்றேன். உங்களை பத்தி பேச நான் யாரு? போ வர நான் ஏன் உங்களை பத்தி பேசுறேன்?
ஒன்னும் கிடையாதுமா, எல்லாம் கூட்டணிமா.
நீங்க வேற, நாங்க வேற.
இங்க பாட்டு நீ நின்றுகிட்டு கத்திக்கிட்டு கிடக்குற, நாங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்னன்னு இரு, நான் என்னன்னு கத்தனா? சரி, நான் மரியாதையாவே நான் என்னன்னு கத்தனேன்?
ஏ, நான் உன்னை கூப்பிட்டு நீ புறம்போக்குன்னு சொன்னேன்னா நீ ஒட்டு கேட்கலடா.
இங்க யாருமே இல்லை. அப்படி வேற யார் சொல்ற?
நீ ஒட்டு கேட்கறது நீ
ஒட்டு கேட்டு இல்ல, அது எப்படி சொல்ற தெரியுமா?
ஏ, நீங்க பேசுறது மட்டும்தான் ரைட்டு, நான் பேசுறது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
நீ தேவையில்லாம பேசுறியே.
இருங்க இருங்க, கடைக்கு போனோம். இது பச்சை மிளகா 10 ரூபாய் வாங்கிட்டு வரேன், லைட்டா 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரேன்.
பச்சை மிளகா வாங்கிட்டு வரேன் நான் கத்தனேன். நீ என்ன சொன்ன? ஒட்டி கேட்கறேன் பாரு, ஒட்டி கேட்டு போறான் பாருன்ற.
இங்க நின்று என்ன வாங்கிட்டு தான் வர சொன்னான்.
நான் எங்க போனேன்?
அவனை போய் ஒட்டு கேட்கறேன்னு சொல்றீங்களா? நியாயமா?
எப்படி சொல்லலாம்?
நீங்க வேணும்னா சண்டைக்கு வாங்க.
சொல்றதெல்லாம் சொல்லிடுறீங்க.
கேமரா வச்சிருக்கீங்க, நீங்க வேணுமா வச்சிருக்கீங்களா?
அவன் எங்களை பத்தி நாங்க
அப்புறம் நீங்க இருங்க, நீங்க ஏதோ அண்ணா இருங்க
ஏன் நான் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கேன், கேமரா வச்சதுனால இல்ல.
ஐயோ
இருங்க இருங்க, நாங்களும் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கோம்.
சரி இருங்க. அன்னைக்கு கூட கேமரா வச்சு நீங்க என்ன சொன்னீங்க? தம்பி வார்த்தைகத்தெல்லாம் பார்த்து பேசுங்க, கேமரா வச்சுட்டு கேமரா வைங்க வைக்காம போங்க. நாங்க ஏன் என்ன உங்களை பத்தியே பேசுறோம்?
உங்களை பத்தி பேச ரீசன், சரியான ரீசன் சொல்லுங்க.
ஏ, நீ ஒரு நிமிஷம் இரு.
சரி
உங்களை பத்தி நான் செய்ய உங்களுக்கு பத்தி பேசுறது
அப்பவே அருவருப்பா இருக்கு எல்லாரையும். கடவுளே, நான் உன்ன ஒண்ணு சொல்றேன், உன் வேலை என்னவோ பார்த்துட்டு போகணும். இப்ப நான் அப்படியே பேசுறதா கூட நான் உன்னை கூப்பிட்டு பேசுனேன்னா நான் வீட்டுக்குள்ள வந்து பேசுறேன்.
ம் ம் போய் நீ என்ன எதை வேணா பேச, நீ எனக்கு கூட்டு பேசணும்னு அர்த்தமா?
அண்ணா எங்க இப்ப திட்டுறீங்க, எங்க
இப்போ
ஏண்டா டே, அப்ப நீங்க பேசுறதுலாம் நான் சகிச்சுக்கிட்டு இருக்கேன்டா.
நான் உங்களை பேசவே இல்லையே.
இவ்வளவு சாதிச்சதுக்கு அப்புறம் நான் சகிச்சுக்கணும். ஒண்ணுக்கும் தெரியாத முட்டாளுங்கெல்லாம் என்ன பேசுவாங்களா? அவன் பேசுவான், இவன் பேசுவான், எல்லா முட்டாளுங்கெல்லாம் பேசுவாங்க, என்ன பைத்தியக்காரெல்லாம் பேசுவான்.
அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
ஏய், நீ சொல்ற ரூல் அங்க ஃபாலோ பண்ண, அங்க அப்ளை பண்ணுடா.
அதுக்கு நாங்க எனக்கு தேவையில்லை.
எனக்கு தேவையில்லாத வேலை, எங்களுக்கு ஏன் தேவையில்லாத வேலை?
என்னைய பத்தி இப்ப அவன் வந்து என்னைய
நீங்க உங்க வேலை
இருக்கிற பிரச்சனை ஒரு நிமிஷம் இரு. எனக்கு இருக்கிற தலைவலி அதிகமா இருக்கு. எத்தனை மாசம் நீங்க இங்க இருக்க போறீங்க சொல்லு?
அதுக்கு எத்தனை மாசம் இருக்கணும்?
6 மாசம் சொன்னல, எனக்கு தலைவலி ஒரு தலைவலியாவது குறையும் நான் நினைச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல இரு, இல்ல எத்தனை மாசம் இருக்கணும் சொல்லுங்க.
நீங்க கொஞ்சம் நல்லா வந்து பிக்ஸ் பண்ணிட்டு இருங்க.
ஓ, நான் இன்னைக்கே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், எங்க இது வேற. உங்க பேச்சு கேட்டு அவங்க பேச்சு கேட்டு நாங்க வந்து
இப்ப நீ தானே என்ன வெளியில கூப்பிட்ட.
என்னன்னு நீ என்ன சொன்ன? நான் வெளியே வந்தா என்ன ஆகும்னு கேட்டேன். அதனால தான் வெளியே வந்தேன். சரியா?
என்னது?
அதனால தான் வெளியே கூப்பிட்டான்.
நீ என்ன அண்ணனா தம்பி எப்படி ஒற்றுமையா இருக்கீங்க?
என் மச்சான் அவன்.
ஒற்றுமையா இருக்கீங்க.
ஓ, நான் ஒற்றுமை, நாங்க வேற நீங்க வேற, கம்முன்னு
இருண்ணா, நான் சொல்றது கேளுண்ணா.
ஏய், ஒன்னே ஒண்ணு சொல்லு, நீங்க எல்லாம் வேறதான், ஓவர் ஆட்டம் போடுறீங்க, லோலாயிங்க எல்லாம்.
இருங்க, நான் அமைதியா இருங்க. என்ன சொன்னேன்? ஆமா, என்ன பண்ணணும்? அதனால தான் சொல்றேன் அமைதியா போங்கன்ற.
நேத்து அவ்வளவு தூரம் வந்து காத்து கடந்து பிரச்சனை பண்றதுக்கும் காத்திருக்காங்க.
ம் ம் யார் காத்திருந்தா?
எல்லாரும் ரெக்கார்டிங் இருக்கு.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இப்ப நீ ஏன் மறுபடியும் பிரச்சனை பண்ற? வெளியில போனா வந்தாலும் பிரச்சனை பண்றீங்க, வீட்டுக்குள்ள இருக்க கூப்பிட்டு பிரச்சனை பண்றீங்க. என்னடா மரியாதை எனக்கு?
நீ இருடா, ஏய் அமைதியா இருடா, ஏய் அமைதியா இருடா, ஏய் அமைதியா உங்க வேலையை பார்த்துருந்தா எனக்கு இந்த பிரச்சனை தேவையா?
நான் வேற, நான் சொன்னீங்க நீங்க வேற
நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம், இவன் எதுக்குமா பேசுறான்?
ம் சரி இருங்கண்ணா. இப்போ வீட்டுக்குள்ள உங்க அம்மா இருக்காங்க, வெளியே நான் நின்னேன். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, நான் பயமே இல்லை. நான் இந்த இடத்துல நின்னேன் தான். அங்க இவன் நின்னா அவனை போய் மிளகா வேண்டாம் நான் கத்தனம் தான். கத்தனது டிஸ்டர்பா இருக்கடா தம்பி, அப்படி போய் பேசுன்னு சொல்லினா அமைதியா பேசியிருப்பா. நீ என்ன சொல்ற? இங்க நின்று கத்துறான் பாரு நாய், எல்லாத்தையும் ஒட்டி கேட்கறான் பாரு, பொறம்போக்குன்ட்டு போற. யார சொன்ன?
ரெக்கார்டிங் இருக்கு.
அததான் எடுன்ற, எடு பாக்குமா?
எடுங்க, ஃபுட்டேஜ் காட்டுங்க, இந்த ஃபுட்டேஜ்.
நான் பயப்படல, எடு பாக்கும். எடுத்து உன்னால காட்ட முடியாதுன்றதுனால நீ பேசுற. டேய், நான் எதுவுமே சொல்லடா, நான் தான் சொல்லிட்டேன். கூப்பிட்டாலும் கூப்பிடுங்க, ஒன்றும் எனக்கு பிரச்சனையே இல்லை. சரியா? ஓ,
ஷிப்டுக்கு போறவங்க பண்ற மாதிரியா பண்றீங்க? ஒவ்வொரு தடவையும் என்னென்ன பேசுனீங்கன்னு.
ஷிஃப்ட்டுக்கு போ.
நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
ஓ
இவங்க நின்னா என்ன பண்ண,
இப்ப இவனுக்கு இப்ப தேவையில்லாத வேலை தானே, எனக்கு
ஓ
என்ன
தேவையில்லாத வேலை இருக்கு.
ஓ, இதுக்கப்புறம் அமைதியா போன நீங்க.
வேலை, என்ன வேலை நீங்க சொல்லுங்க.
இப்ப இவன் கூப்பிட்டு தான்டா வந்தேன் நானு. அவன் பாட்டுக்கு அசிங்கமா பேசுறான்.
நீ ஏன் பேசுறீங்க? நீங்க எதுக்கு எங்களுக்கு தேவையில்லாம பேசுறீங்க? நீங்க எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க?
என்ன நினைச்சு நீங்களே சொல்லுங்க.
சரி
என்னை பார்த்து எப்படிடா தெரியுது?
எதுவுமே சொல்லுங்க.
5000 இரா 5. என்ன சொன்னீங்க? நான் என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் யாரு என்ன சொன்னா நீங்களே சொல்லுங்க. இப்ப இல்ல பிரச்சனையே வேணாம்டா.
சரி, ஒட்டு கேட்கறவங்களை பத்தி நான் சொன்னேன், நீ ஒட்டு கேட்கல போக வேண்டியதானே?
ஆ யாரு இங்கதான் யாருமே இல்லையே.
யாருமே இல்ல,
இப்ப நான் இரு, அப்ப நீ என்ன சொன்ன? மறுபடியும் வந்து எட்டி பார்த்துட்டு எப்படி நிக்கிறான் பாருன்னு யார் சொன்னா? இங்க வேற யாரும் இல்ல. இப்ப யார் சொன்னா? எப்படி நிக்கிறான் பாருன்னு சொல்லிட்டு நான் எங்க
உள்ள இருந்து தெரியுமா எனக்கு?
நீ இங்க நின்னதை நானே தான் பார்த்தேன்.
அப்ப ஏன் பாக்குற? இங்க பார்க்க வேண்டிய அவசியம் உனக்கு என்னடா?
நீ ஏன் என்ன சொல்ற? நீ சொன்ன தானே நான் பார்த்தேன். நீ எப்படி
ஏய், மாத்தி மாத்தி பேசி நீங்க எல்லாம் எப்படியும் பேசி மது கட்டுவீங்க. உங்களை மாதிரி ஆளுங்க கூட தான் என்னால வந்து போராட முடியும்.
உள்ள இருக்கிற உனக்கு வெளியே நிக்கிற யாரும் தெரியாது.
ஏய், என்ன நீ இவ்வளவு ஜாலியா இருக்க?
அடுத்தது
நான் கஷ்டப்படுறது உனக்கு ஜாலியா இருக்கா?
ஓ, அவன் சிரிக்கிறது அது அவன்
கூட்டிட்டு போடா அவனை.
அவன் இது உங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம்.
வேலை, நீ ஏன் அதெல்லாம் கேட்கற?
நீங்க வந்து இப்ப பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறேன், புரியல எனக்கு.
சரி, இல்ல என்ன செய்யணும்?
ஒரே இம்சையா இருக்கு, மாத்தி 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 ஒண்ணு போனா ஒண்ணு.
ஏய், அப்பயே சொன்னேன் 3500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு வராதடா பிரச்சனை இருக்கும்னு. நான் இவங்கள்ட்ட சொன்னேன் அப்பயே,
ஆமா ஆமா, நல்லா காசு சேர்க்கறதுக்கு தானே வந்தீங்க. உடனே சேர்த்துட்டு போங்க, ஏன் வயிற்றுல கொட்டிக்காதீங்க.
காசா என்ன கொட்டியா சாரா? காசு கொட்டியா சார்? நீங்க
இப்ப நீ சொல்றதுனால தான் சொல்றேன்.
நான் எங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் கம்மியாக தான் நான் பார்த்து வரேன்.
அப்ப அவன்கிட்ட அது எதை பேசுற, போக வேண்டியதானே, பிடிக்கலன்னா.
இப்போ நீங்க சொன்னீங்களே இம்சியா இருக்குன்னு.
இங்க பாரு, பேசக்கூடாது.
ஆ
நீ வந்ததுல இருந்து என்ன சொன்ன? ஃபர்ஸ்ட் நாள் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு தெரியும்.
ஆ
எங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னா நாங்க யாரையும் கண்டுக்கிறது இல்லைன்னு சொன்னியாடா?
ஆமா ஆ சொன்னா இப்போ என்ன பண்ண உங்களுக்கு பிரச்சனை?
அதுக்கு நான் என்ன பண்றது?
இப்போ எங்களால் உனக்கு என்ன பிரச்சனை? சரி, எங்களால் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. இப்போ என்ன பிரச்சனை எங்களால்?
இப்ப நீ பேசு, நீ கூட உள்ள இருந்து பேசுன,
என்னன்னு பேசணும்?
நான் கிளம்ப மாதிரி இருக்கேனா?
யாரு நாங்கள் அப்படி சொல்லலையே.
சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லலன்னு சொல்லுவீங்க, நான் மட்டும் ஒத்துக்கணும்.
இப்ப 15 முறை உள்ள நின்றுட்டு நான் ஒன்னா சொன்னேன்னா உன் பேரை சொன்னேன்னா, நான் ஒன்னா சொன்னேன்னா உன் பேரை சொன்னேன்னா யார சொன்னீங்க? சொல்றதெல்லாம் நீ சொல்லு.
ஏண்டா நீ தான்டா வம்புக்கு வந்த, நானா வம்புக்கு வந்தேன்? உங்க வீட்டு தேடி நான் வம்புக்கு வந்தேனா?
நாங்க உன்னதான் சொன்னேன்னு நான் உங்களை தான்
இப்ப இவன் தான் வம்புக்கு வரான்.
வெளியில போனே அவன் சொன்னது அவ்வளவுதான்.
சொன்னேன்.
நான் இப்ப போலீஸுக்கு கூப்பிடுறேன், எல்லார் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
நான் நீ போலீஸ் நம்பர் நான் 10 நம்பர் தரேன், நீ யாரை வேணா கூப்பிடு. செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் வேணுமா, அம்பத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் வேணுமா, எந்த நம்பர் வேணுமா, யாரை வேணா கூப்பிடு. எனக்கு எந்த பயம் கிடையாது. எவர் ரெக்கார்டு இருக்குன்றல எடுத்து காட்டு, பாத்துக்க, பயமே இல்லை.
பாத்துக்க போடா. அவன் பேரு என்ன? உங்க பேரெல்லாம் என்ன?
என் பேரு கேட்டு என்ன பண்ண போறீங்க?
பேர் உங்க பேர் என்ன?
பேர் என்ன சொல்ல பயமா என்ன?
எங்களுக்கு உங்க பேரு கூட தெரியல.
உங்க பேர் என்ன?
உங்களை பத்தி பேசுனதா நீ வந்து பிரச்சனை பண்ற, அதுக்குதான் உங்க
அதனாலதான்
நீங்க
பேரெல்லாம் சொல்லு.
நானும் சொல்றேன், நீ யாருன்னே தெரியாது, உங்ககிட்ட எனக்கு என்ன பிரச்சனை?
யாரு என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு ஏன் பிரச்சனை பண்ணணும்?
நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நான் ஏன் உன்னை பேச போறேன்?
இது சரிப்பட்டு வராதுமா, இவங்கெல்லாம் மோசமான நாய்ங்களா இருக்கும்.
ஆ ஆமா, நான் அப்பயே சொன்னேன்டா, இதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு இந்த போட.
போய் தொலைங்க எங்கேயாவது.
நீங்க சொல்லக்கூடாது,
வயிற்றுல கொட்டிக்க போறீங்க.
அதை நாங்க சொல்லணும். அது போல
பத்தியே பேசுறாங்கன்னா
நாங்க சொல்லணுமா? ஏய், நான் எங்க போய் தொலையணும்? நீ என்னடா சொல்றது?
நீ ஏன் நீ சொல்ற?
நான் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பேசுனது உனக்கு என்ன? போக வேண்டியதானே பொத்திக்கிட்டு.
ஏன் எங்க பேசுற? ஏன் எங்களை பேசுற?
ஏய், நான் எங்க போய் தொலையணும் சொல்லு?
நீ சரி, நாங்க எங்க பேச ஆகணும்?
சாகணுமா? நான் வீட்டுல பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டு போக வேண்டியதாடா.
நான் சந்தூர்ல பேசுனேன், நீங்க மாட்டு போக வேண்டியதுதானே? உங்க வீட்டுக்குள்ள வந்து பேசல.
ஐயோ,
ஆ நீங்க பேசுறதுல நியாயம், நான் பேசுறதுல அநியாயம்.
ஏய், நான் எப்பயும் நியாயமா தான் இருக்கேன், நீங்கெல்லாம் அநியாயமா இருக்கீங்க.
நியாயமா இப்ப வீட்டுக்குள்ள பேசினா உங்களுக்குள்ள பேசுறது அர்த்தமா?
மூடிக்கிட்டு போ.
நான் எங்க வீட்டுக்குள்ளே பேசுறது அநியாயம் நீங்க கேட்குறீங்க. நான் வீட்டுக்குள்ளே பேசுறது நீங்க ஏன் வீட்டு கேட்குறீங்க? நாங்க
துணி காய போட வந்தப்ப பேசுனது காதுல விழுந்து ஒட்டு கேட்கல, அது தானா காதுல விழுந்தது.
தானா உயிர்தான், இதுவும் தானா உயிர்தான். நான் ஒன்றும் ஒட்டி கேட்கல, நான் நேரா நின்று பேசுறேன். ஒட்டி கேட்கறேன்.
ஏய், போறியா இல்லையா நீ?
சரி, என்ன பண்ண போறீங்க?
அலை எடுத்து
போடவே.
என்ன போய் தொலை, நீ யாருடா சொல்றது?
நீ சொல்றது யாரு? அதை சொல்ல நீ யாரு? ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல நீ யாரு?
கையை நீட்டி பேசுற வேலை தான் வச்சுக்காத.
இப்ப நீ என்ன பண்ற?
நீ பேசுனதுக்கு அப்புறம் தான் நான் பேசுறேன்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ண?
ஐயய்ய, மல்லு கட்டுறிய நல்லா.
ஆமா,
ஏய், இதுவே மத்தவங்களா இருந்தா அடிச்சு கொண்டிருப்பாங்கடா உன்னை பேசின பேச்சுக்கு.
சோ நான் அதை தான் சொல்றேன், இவனுகிட்ட கேட்டு பாரு.
ஏ மணி வாங்க.
ஏ, வசனையா சிரிக்கிறானுங்க பாரு.
நான் இங்க அமைதியா இருக்கிறேன்.
என்ன பார்த்தா என்ன ஒப்பாசா இருக்கு உங்களுக்கு?
அடிச்சு கொண்டுடுவாங்க என்ன? அதுதான் என்னத்த அடிச்சு கொண்டுருவாங்க?
ஆமா, ஹலோ, நான் அமைதியா இருக்கிறேன்.
என்ன அப்படிதானே அடிக்கிறானுங்க.
இரு.
உன்னை அடிக்கிறாங்கன்னா அது நீ அவங்களுக்கு கொடுத்த பிரச்சனை.
ஏய், மரியாதை இல்லாம பேசாத. உனக்கு என்ன வயசாகுது?
நீ எம்மா மரியாதை இப்ப எங்களுக்கு கொடுத்த? போய் சாவு நாய்.
நீ வா போன்னு சொல்ற.
ஏய் நில்றா.
ஏய், உங்களுக்கு அந்த வேலையே இல்லையா?
நானும் எங்க அண்ணன் கேட்கறேன், உங்களுக்கு வேற இல்லையா? எங்களை பேசுறதுக்கு உங்களுக்கு வேற வேலை இல்லையா?
ஏய், இப்ப நீ தானே பிரச்சனை பண்ண.
என்னன்னு?
உள்ள யாரும் என்ன பேசிட்டு இருப்பாங்க.
ஆ
நீ எதுக்கு என்ன கூப்பிட்டு என்ன வம்பு சண்டைக்கு இழுக்கிற? இவ்வளவு நேரம் எனக்கு வேஸ்ட். எனக்கு வேலை வெட்டி இல்லையா?
சரி, நீங்க ஆ என்னதான் இல்லையா?
உனக்கு தான் இல்ல,
காலைல சரி, காலைல இருந்து எங்க போயிருந்தீங்க?
யாருக்கும் தான் இல்ல.
போய் வரைக்கும் எங்க இருந்தீங்க?
ஏய்,
காலைல இருந்து போய் வரைக்கும் எங்க இருந்தீங்க?
நான் எங்க வீட்டுல இருப்பேன், உனக்கு என்ன வந்தது?
உங்களுக்கு வேலை அதிகமா இருக்கு, நாங்க வெட்டியா
அப்ப வீட்டுல இருக்கிறது நீங்க, நாங்க வீட்டுல இல்ல. நாங்க
வீட்டுல இருந்தா வேலை இருக்காதா? ஏய், நான் வீட்டுல இருப்பேன், எங்க வேணா இருப்பேன், உனக்கு என்ன? பேசாத நீ.
அப்புறம் எங்க வேலையை பத்தி நீங்க பேசுறீங்க?
கடவுளே, கூடி கூடி பேசுறானுங்க பாரு.
ஏய் நீங்களா போங்க, நான் தனியா பேசிக்கிறேன். உங்களை
ஏய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நீ எல்லாம் வந்து பக்கா லோக்கலா இருக்க, போயிடு. என் கண்ணு முன்னாடி நிக்க கூட அருகதை கிடையாது, ஓடு.
அதனாலதான் சொல்றேன். என்ன போன்னு சொல்றேன், எங்க சொல்ற நீங்க யாரு?
போய் தொலைன்னு சொல்றதுக்கு நீ யாருடா? ஒரு ரூபாய் சம்பாதிச்சு என்னத்தடா சேர்ப்பீங்க? நான் கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன், என்னை பார்த்து இலக்காரமா இருக்குதா சொல்ற?
ஓ
அன்னைக்கு என் முன்னாடி சொன்னியா இல்லையா?
என்னன்னு?
பொய் பித்தலாட்டம் பண்ணி ஏமாத்துறவனாலதான் இப்படி சம்பாதிக்க முடியும். ஏன் முன்னாடி சொல்ற? நான் அப்படிதான் சம்பாதிச்சனா? அந்த வார்த்தையை நீ ஏன் விட்ட?
எப்போ சொன்னது? எப்போ சொன்னது?
அது உனக்கு ஒன்றும் சொல்லல. நான் நீங்க சொன்னதுக்கு எதுக்கு சொன்னீங்க? என்கிட்ட என்னண்ணா சொன்னீங்க? அவன் அவன்லாம் அவன் பெத்து கட்டிக்கிறான், இவெல்லாம் எப்படி வந்தானே தெரியல. நீங்க அதுக்கோசரம் நான் சொன்னேன், உங்களுக்கோசரம் நான் சொல்லலை. அது உனக்கு நீங்க ஒத்துக்கிட்டா அது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க சொன்ன
நீ டைரக்டா பேசினதே நான் சண்டைக்கு இழுக்கல. நான் வீட்டுக்குள்ள இருந்து பேசினதுக்கு வம்பு சண்டைக்கு இழுக்கல.
வீட்டுக்குள்ள இருந்து பேசுறதுக்கு நான் நீங்க நாயகி என்னெல்லாம் போங்க, சாவம் உயிலாம் முடிஞ்சா அப்ப நாங்க பேசுவோம்.
இவன் வா போவன்றான். ஏ, அன்னைக்கு அந்த பொண்ணு பேசினது கேட்டல?
என்னன்னு அது எனக்கு நான் கேட்கல, அது எனக்கு தேவையில்லாத பிரச்சனை.
ஒரு அசம்பிளி. சரி,
தேவையில்லாத, எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை.
எனக்கு அது தேவையில்லாத பிரச்சனை. எங்க பிரச்சனை தான் நாங்க பேசுவோம்.
எங்க பிரச்சனை பார்க்க தான் வந்தோம்.
தேவையில்லாத பிரச்சனை.
ம்
நீங்க எல்லாம் சேர்ந்து கூட பிரச்சனை கொடுக்கலாம், எல்லா பக்கமும் தாக்கலாம் தானே காத்து இருக்கீங்க.
எல்லா பக்கமும் தகணும்.
ம் இரு, எங்களுக்கு இரு,
உங்களுக்கு என்ன ரீசன்? எங்களுக்கு ரீசன் என்ன? எங்களுக்கு அவசியமே இல்லை. அதுக்கு அவசியம் என்ன? சண்டை.
தம்பி, நான் உண்மையே உன்னை கேட்டுக்கிறேன். எனக்கு அட்லீஸ்ட் ஒரு தலைவலி இவ்வளவு நாள் இருக்க போகுதுன்னு அவரு யாராவது ஒருத்தர் இருந்தா அவங்க எப்ப சாவாங்க எப்ப போவாங்கன்னு யோசிச்சாலே பாவம்டா.
ஆ சொல்லுங்க.
நீங்க செஞ்ச பாவம் தான். எத்தனை மாசம் இங்க இருக்க போறீங்கன்னு மட்டும் சொல்லிடுங்க. எனக்கு அதுக்கப்புறம் எந்த நாய் வரப்போதோ எப்படி வயிற்றுல கொட்டிக்க போதோ.
எங்களுக்கே தெரியாது பர்மனண்டா கூட
எங்களை பத்தி யாரும் இந்த தெருவில் நினைக்க மாட்டாங்க, உங்களை பத்தி தான் நினைப்பாங்க.
எங்களுக்கே தெரியாது இந்த வீடு பர்மனண்டா கூட வாங்குவோம் நாங்க 5 பேர் சேர்ந்து. ஏன்னா அந்த முடிவுல இருக்கோம் நாங்க இப்போ. ஏன்னா சம்பாதிக்கிறோம் நாங்க இப்போ வேலைக்கு போறோம், டெய்லி சம்பாதிக்கிறோம்.
நான் வீட்டுல என்ன சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். சும்மா உட்காந்து இது 50,000 ரூபாய் எவன்டா செலவு பண்ண? நீயா கொடுத்த?
நான் வீட்டுல இருக்கிறேன், இல்லை எங்கே போறோம், நாங்க போறதை பத்தி நீங்க ஏன் எப்படி?
ஏய், இப்ப நீ நான் காலையில இருந்து சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்ற. ஏய், காலையில இருந்து நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன், நீ என்னடா சொல்றது? நீ தானடா கூப்பிட்ட வெளியில.
நான் வந்து இங்க நின்று அவனை கூப்பிட்டேன். நீ யாரு தேவையில்லாம நியாயமா நீங்களே பேசுங்க பாருங்க.
நாலு பேசுறாங்க, நாலு பேசுனா அஞ்சு பேர்.
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறேன் எல்லாரும் மேலேயும்.
நான் வேணான்னு சொல்லவே இல்லை, நான் உங்களை மறுக்கவே கிடையாது.
ஏய் நிஜமாவே கேட்கிறேன், நீ 6 மாசம் தான் இருக்குன்னு சொன்ன.
ஆ
நீ வந்த ஒரு நாள் 2 நாள் எப்படி இருந்த, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு கடுப்பேத்த ஆரம்பிச்சுட்ட, இஷ்டத்துக்கும் பேசுற.
சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன?
எத்தனை நாள் இங்க இருக்க போற? உங்க தலைவலி உயரத்துக்கு எத்தனை நாள் நான் கணக்கு போட்டுக்கிறேன்டா.
சரி, எங்களுக்கு தலைவலின்னு சொல்றது நீங்க என்ன? எதுக்கு நீங்க சொல்றீங்க? அது தேவையில்லாம எதுக்கு எங்களுக்கு தலைவலி? செய்யுங்க, இல்லை உங்க வீட்டில் இருக்கு இல்லை இல்லை வாங்கம்மா இல்லை உங்களை என்ன? எங்க வேலை நாங்கள் உண்டுன்னு போயிட்டு இருக்கிறோம்.
தேவையில்லாம அது பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
சரிங்களா? நாங்கள் வந்து உங்களை பிரச்சனை பண்ண வரல.
நான் வீட்டுல இருந்தாலும் 1008 வேலை பாக்குறேன், நீங்க அங்க போய் சும்மா கூட உட்காருவீங்க. எனக்கு தேவையில்லாத
அதை சொல்ல நீங்க யாரு? நீங்க என்ன வந்து பாத்தீங்களா?
நீ தானே சொன்ன காலையில சும்மா உட்காந்துட்டு நீ தானே சொன்ன.
என்னன்னு நீங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க.
இப்ப
நீங்க என்ன சும்மா இருக்கீங்களா?
ஏ எல்லாம் அவன் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு நான் நீங்க தானே சாட்சி.
நம்ம
காலையில இருந்து என்ன சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்றியா இல்லையா?
நீங்க சொல்ல வேணாலும் நான் சொல்றேனா? ஃபர்ஸ்ட் நீங்க அதை பத்தி ஈர்க்கிறதுனால தான் நான் சொல்றேன்.
ஏய் அப்பா வாப்பா, நீ பேச பெருமை பண்ண
ஏய், நம்ம தான் சும்மா வெட்டியா இருக்கோம், நம்ம நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னனால தான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
இவ ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதுனால தான் நான் வெளியில வந்தேன். எனக்கு தேவையில்லாத தருதலைங்க கிட்ட பேச தேவையில்ல.
நீங்க பேசாம இருந்தா நான் அமைதியா போயிருந்திருப்பேன். நான் அவனை காய்கறி வாங்கிட்டு வரேன், நான் கூப்பிட்டேன்.
தம்பி சத்தம்
சத்தம் போடுறப்பா எனக்கு டிஸ்டர்படா இருக்கு, அப்படி போய் பேசுனா நான் பேச போறேன். யார சொன்னீங்க? ஏய், நாய் கூட எனக்கு வேணாம்டா. எப்படி நின்று கேட்கறான் ஒரு புறம்போக்குன்னு சொல்லிட்டு போறாரா? இதே என் ஊரை வந்து வச்சுக்க இந்த வார்த்தை யாரும் கேட்டுக்க மாட்டாங்க. கேட்டுருந்தாங்கன்னா அடுத்த ஒரு நிமிஷம் அவங்களுக்கு என்ன ஆவாங்க அவங்களுக்கு தெரியும். நான் வந்து போய்க்கு வந்துக்கிறேன்றதுனால அமைதியாக இருக்கிறேன். நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன். நான் ஏதாவது
என்னைக்காவது நான் நின்றுக்கிட்டு அவன் வீடு 10 நிமிஷம் போவோம், அவன் வீடு இடிக்க போறேன்னா அது ஒரு பொட்டை, அது பைத்தியக்காரன் பொட்டை மாதிரி நான் பேச மாட்டேன். அப்படியெல்லாம் பேசுறாரு யோசிக்கிறாரு, நீ யோசிக்கிறாரு.
நான் இப்போ நாங்கள் அப்படி பேசலையே. நாங்கள் எப்போ பேசணும்? நீங்கள் எப்போ கேட்டீங்க?
நீங்க நின்றுகிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாது. நீங்க நின்றுக்கோ, கண்டது பேசாத, தயவு செஞ்சு இங்க நிக்காதீங்க.
நீங்கள் வேணா உண்மையாக சொல்லுங்க. நான் இங்கே நின்று அவனை கத்துறது உங்களுக்கு உண்மையுமே தெரியாதா சொல்லுங்க. நான் வேற எதுவும் கேட்கல. நான் நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்க, நான் அமைதியாக போயிடுவேன்.
நீ இப்ப வந்து என்ன கூப்பிட்டதுனால தான் நான் வெளியில வந்தேன்.
இருங்க, நான் உங்களை கூப்பிட்டதுனால வந்ததுனாவே வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு பேசுனீங்க, அதான் முன்னாடி சொன்னேனே.
என்ன பேசுனேன்னு சொல்லு.
திருப்பி திருப்பி என்னை நானே சொல்கிற மாரி வச்சுக்கிறீங்க நீங்கள்.
ஓஹோ, புரிஞ்சா சரி.
புரிஞ்சா சரியா? அப்போ இப்போ பாரு, யாரை சொல்லிக்கிறேன் இப்போ புரிஞ்சா சரியா? யார் அப்போ சொல்கிறீங்க? எதுக்கோசரம் சொல்கிறீங்க? நான் அதனால தான் சொல்கிறேன். நான் முன்னே சொல்லிட்டேன், உங்களை எனக்கு பேசணும்னு எதனா வம்பூருக்கு இருந்தா நேராக இப்படி வந்து நிற்பேன்.
ஏ
இது போல் ஏன் பேசுனீங்க, இது போல் ஏன் எதனா நேராக நின்று கேட்பேன். நான் இப்போ நீங்கள் பேசுனீங்க ஒரு உள்ள நின்று அது போல் ஒழிஞ்சு நின்று பேச மாட்டேன்.
எப்பா தாயே வாடாப்பா உள்ள.
வீட்டுல நம்ம அவ்வளவு லட்ச லட்சமா போட்டு உக்காந்துகிட்டு இருந்து நம்ம பாட்டு நம்ம பேசினா கூட வம்புக்கு வராங்க.
என்னையும் தெரியல. அவங்க திட்டுனா அவங்க திட்டுறாங்க, அவன் ஒரு சண்டை போடுறாங்க. என்னதான்
ஏமா நம்ம யார பத்தி பேசலாமா? அப்படியே அவனை பேசினா கூட வீட்டுக்குள்ள இருக்கான வெளியில கூப்பிட்டு சண்டை கேட்கிறானுங்க. மானம் கெட்ட புறம்போக்குங்க.
அதெல்லாம் அப்படிதான். அவன் என்னை பத்தி பேசுறேன், என்னை பத்தி பேசுறேன். நம்ம வீட்டுக்குள்ள எதுக்கு பேசணும்? அப்படிதான் புரியுதுல்ல.
தலையெழுத்து ஆளுங்க மேல வந்தது புறம்போக்கு. நான் வேற எதையோ பேசினான், அவன் என்ன அவனை பேசினா அவன் புறம்போக்கா தான் இருப்பான் போல. அவன் விட்டு கேட்கறான் போல. நாய்
இதோட நிற்க மாட்டேன்னு சொல்லு போ.
முறத்துக்கு மூணு விட என்ன ஆணவம் அகம்பாவம் பாரு புறம்போக்கு. அவனை சொல்லாமையே சொல்ல சொன்னாங்கன்னா அப்படிதான் சொல்லுவான்.